Chai with Chithra, Social Talk.
Tamil சினிமாவுடைய உச்ச நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவர் எப்போ சந்திச்சிருக்கீங்களா?
இல்லை, அவருக்கு கூட பயணிக்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலை வருது.
ஓ, அருமை.
கேளுங்க,
ஆ.
நான் ரஜினிகாந்துக்கு படத்தை ஒன்றும் பார்க்கறதில்ல.
ம்.
தீபாவளிக்கு என் மகளும் மகனும் சிவாஜின்னு ஒரு படம் பார்க்க போவோம் அப்பா, பார்க்க போவோம் அப்பா. நான் சொன்னேன், டிக்கெட்டு கிடைக்காது, நெருக்கமாக இருக்கும், ரசிகர்கள் எல்லாம் இருப்பான் அப்படின்னு. வாங்க, நான் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
ம்.
அந்த படத்தில் சாலமன் பாப்பையா
ஆமாம்.
அங்கவை சங்கவையை கொச்சைப்படுத்தினது மாதிரி நடந்துக்கிட்டார். நான் என்ன செய்தேன், அடுத்த நாள் ஆறுமுகநேரி கூட்டம், ஒரு கும்பகோணத்து சங்கர் கொச்சப்படுத்தினா அவனுக்கு விவரம் தெரியாது.
ம்.
நீ பிறைபல கண்ட பேராசிரியர், நெஞ்சில் சிலுவையை சுமந்து கொண்டே இந்த நாட்டில் இலக்கிய விழாக்களில் சமயம் குறித்தும் சம்பிரதாயம் குறித்தும் பேசுகிற பேச்சாளர் நீங்கள். நீ எப்படி அங்கவைய சங்கவைய வா பழகி கிடலான்னு சொல்லலாம்? நீ அங்கவை சங்கவை தான் தமிழ்நாட்டு இலக்கிய வரலாற்றில் முதல் முதல்ல கையறுநிலை கவிதைகளை எழுதியவர்கள் அவர்கள். பாரி மன்னனுடைய மகள் நீ, அவ கருப்பா இருப்பா இப்படி இருப்பான்னு சொல்லுறதுக்கு நீ யாருன்னு கடுமையா சாலமன் பாப்பா சாட்டையால் அடித்த மாதிரி அடிச்சிட்டேன். குமுத ரிப்போர்ட்டர் போட்டுட்டான். குமுத ரிப்போர்ட்டர் அவர்கிட்ட கேட்டான், நீ இப்படி பேசுங்க சம்பத் ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு. அவர் என்கிட்டே கேட்டிருக்கலாமே, இது ஏன் போய் மேடையில் பேசணுன்னாரு. பிறகு நான் இனிமேல் சினிமாவில் நடிப்பதில்லைன்னு முடிவெடுத்ததுக்கு நான் போட்ட சாட்டை தான் காரணம்.
ஓ.
ஆமாம். அப்படி ரஜினிகாந்த் படத்தில் ஒரு விமர்சனம் நான் வச்சேன்னா,
ம்.
வைகோட்டேருந்து பிரிஞ்சாச்சா, அடுத்து என்ன செய்யலான்னு யோசிக்கிறேன்.
ம். ம்.
டிசம்பர் பதினொன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிறந்த நாள்.
ம்.
ரஜினி ரசிகர்கள் என்னை வந்து பார்த்து சென்னையில் ஒரு பட்டிமன்றம்,
ம்.
ரஜினிகாந்த் பிறந்த நாளை ஒட்டி ஒரு தலைப்பில் நீங்கள் நடுவராக இருந்து நடத்தணும்னாங்க. நான் ஓகேன்ட்டேன், சரின்ட்டேன்.
ம். ம்.
சரி, எனக்கு ஒரு புதிய வாசல் திறக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பூரிப்போட கட்சி அரசியல் இல்லாமல் ஒரு இன்னொரு தளத்துக்கு போகிறேன் அப்படின்னு
ம். தளம்.
சூப்பர் ஸ்டார் பெ பெயரும் புகழும் பெற்று மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொள்வதற்கு காரணம் ரஜினிகாந்த் அவர்களினுடைய நடிப்பா அந்த கதையா அப்படின்னு என்னமோ ஒரு தலைப்பை கொடுத்து பேச்சாளர்லாம் ரெடி பண்ணி நான் தயாராக இருக்கேன். அப்போந்தான் இந்த அழைப்பு, அதிமுக இந்த அழைப்பு நவம்பர் டிசம்பர் பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி நான் வர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது ஓபிஎஸ் என்ன சொன்னது, இந்த ரஜினிகாந்துக்கு விழாவில் ஒரு பட்டிமன்றத்துக்கு போகிறீங்களா? ஆமாம், அம்மா வே அதை கலந்துக்க வேண்டாம்னு சொன்னாங்க. நாங்கள் அதில் அதை விட்டேன். இனி ஒன்று சொன்னாங்க, இந்த கருப்பு துண்டு போட்டு விட்டு பேச வேண்டாம்னு அம்மா சொன்னாங்க.
ம்.
சரி, இல்லைன்னா ரஜினிகிட்ட நெருங்கியிருப்பேன் நான். இந்த வாய்ப்பு போச்சு,
அவர் சந்திக்கக்கூட வாய்ப்பு அமையலை. அப்புறம்
அமையலை. அன்னைக்கு சந்திச்சிடலான்னு நினச்சேன்.
ஜோதிடத்தில் நம்பிக்கை உண்டா?
ஜோதிடத்தில் எனக்கு நம்பிக்கை உண்டு.
ம்.
ஒரு பகுத்தறிவாளனாக பயணம் செய்தாலும் நான் இப்படி வருவேன்னு நினைக்கலையே. நான் ஒரு தொழில் செய்து நிறைய செல்வம் தேடணும்னு தானே விரும்பினேன். என்னுடைய அப்பா மளிகை கடை.
அதான்.
அப்போ ஒரு தொழில் மாவட்ட செயல் திமுகவில் மாவட்ட செயலாளர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் எங்கள் மாவட்டத்துக்கு.
ம் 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 ம்
அப்போ பணம் வேணும், கார் வேணும், இதுக்கெல்லாம் தொழில் செய்யணும்னு சொல்லி ஒரு முந்திரி பருப்பு தொழிற்சாலை லீஸுக்கு எடுத்தேன்.
ம் ஓ.
அதுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஆச்சு. எப்படி இல்லாமல் ஆற்று இல்லாமல் கடன் வாங்கி தான் கொடுத்தேன். பிறகு அதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பத்திரப்பதிவு பண்ணியாச்சு. திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் போகணும் அந்த இடத்த.
ம் ம்.
என் ஃப்ரெண்டு டாக்டர் ஹாரூன், இந்த நண்பர்கள் வரிசையில் அவனும் முக்கியம், என் வகுப்பு தோழன். அவன்கிட்ட சொல்லிட்டு நான் போகிறேன். சாம்பலாகி கிடந்துச்சு ஃபேக்ட்ரி.
ஃபேக்ட்ரி. ஓ.
அவ்வளோதான், சூசைடு பண்ணலாங்கிற அளவுக்கு நிலைமை மோசமாச்சு மோசமாச்சு.
ஐயோ. ஆ.
அதனால் இனி வீட்டுக்கு போனால் அப்பாட்ட முன்னாடி நிற்க முடியாது. எங்கள் அப்பா ரொம்ப கண்டிப்பு.
ஓ.
சரி அப்படின்னு சொல்லிட்டு, நீ வாழ்க்கை அவ்வளோதான், என்னாலும் ஒரு ஆளை அனுப்பி என் தங்கச்சிகிட்ட சொல்லிவிட்டு ஒரு என் ஜாதகத்தை அனுப்புங்க, வாங்கிட்டு வான்னு சொல்லி ஜாதகத்தை திருவனந்தபுரத்தில் ஒரு ஜோசியர்கிட்ட கொண்டு கொடுத்தேன்.
பணிக்கர். ம் ம்.
ஆமாம், அவர் பார்த்துட்டு நஷ்டப்பட்டதொன்றும் கிட்டும் இல்லை
போனது போனது தான்.
நான் அப்படின்னார்.
ம்.
சரி, எங்கேயாவது வேலைக்கு போகணுமா, போகட்டுமா?
பிடிஆர் பழனிவேல் ராஜன் ஏதாவது ஒரு காலேஜில் என்ன சேர்த்து விடுங்கன்னு சொல்லியிருந்தேன். பார்க்குறேன்டா, நான் உனக்கு எங்கே இதுன்னு பார்த்து சொல்கிறேன்னாரு. வேலைக்கு போட்டுமா அப்படின்னு கேட்டேன். நீ யாருக்கு கீழே வேலை பார்க்க மாட்டேன்,
ம். தெளிவாக சொல்லிட்டார்.
தெளிவாக சொல்லிட்டார்.
ம்.
வியாபாரம் செய்யட்டுமா அப்படின்னு கேட்டேன். உன் கை ஓட்ட, நீ எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருவ, ஒரு மாதத்தில் கடையை மூடிடுவ அப்படின்னாரு. இப்போ நான் என்ன தான் செய்யணும், என்ன தான் செய்யணும், ஜாதகத்தில் என்ன இருக்க அப்படின்னு கேட்டேன்.
<laughs>
அவர் சொன்னார், சஞ்சாரி ஆயிட்டு இருக்கணும்னான்னு ஜாதகத்தில் காணுന്നത്.
ம்.
சஞ்சாரினா சஞ்சரித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னார்.
சஞ்சரித்து கொண்டிருப்பவர், ஊர் ஊராக போகிறது.
அப்போ நான் இன்னைக்கு ட்ரிவாண்ட்ரத்தில் பிச்சை எடுக்கணும், நாளை பாலராமபுரம் பிச்சை எடுக்கணுமான்னு கேட்டேன். അങ്ങനെയല്ല, നിനക്ക് നേമം ഫേമം ഐശ്വര്യം അതുകൊണ്ട് അതുകൊണ്ട് തന്നെ കിട്ടും அப்படின்னு சொன்னார்.
அருமை அருமை அருமை. ம்.
நேமம் ஃபேமம் ஐஸ்வர்யமும் നിനക്ക് അത് മൂലം തന്നെ കിട്ടും, അതാണ് ജാതകത്തിൽ പറയുന്നത്. അത് എന്തെന്ന് എനിക്കറിഞ്ഞൂടാ அப்படின்னார். அன்னைக்கு விடுதலை புலிகள் தோழமை கழகம் கண்காட்சி நாகர்கோவிலில் நடக்குது. நேர திருவனந்தபுரத்துலேருந்து அந்த கண்காட்சிக்கு போனேன்.
கண்காட்சி. ம்.
பேசினேன் நான்.
ஆ.
என்னை பேச சொன்னாங்க. என் பேச்சை கேட்ட எல்லாரும் அழுதாங்க. அந்த கண்காட்சியை நடத்தின நாலு புலிகள், விடுதலை புலிகள், அவங்களாம் அழுதாங்க. இரவு எங்கள் கூட சாப்பிட இயலுமான்னு கேட்டாங்க. சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க கூட இரவு உணவு சாப்பிட்டேன். சாப்பிடும்போது நாங்கள் நாளைக்கு கொல்லம் போகிறோம், அந்த தமிழீழத்தின் வரலாற்று தேவை குறித்தும் தமிழீழம் வென்றெடுப்பதற்கான ஆயுதங்களை வாங்குவதற்கு நிதி சேகரிக்கவும் ஒரு திட்டம் வச்சு தான் இந்த கண்காட்சியை நடத்தணும், நீங்கள் எங்கள் கூட வர இயலுமான்னு கேட்டாங்க. எப்போ போகிறீங்கன்னு கேட்டேன். காலையில் ஆறு மணிக்கு பாம்பே ட்ரெயினில் போகிறோம் நாங்கள். வாரேன்னு
ஆ.
ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு, ஒரு டிஷர்ட், இந்த டார்க்கு ப்ளூ, ஒரு மஞ்சள் நிற டிஷர்ட்டை போட்டுட்டு அவங்க கூட போனேன்.
கிளம்பிட்டீங்க.
கிளம்பிட்டேன்.
ம்.
ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு ஒன்றும் சொல்லலை, போயிட்டேன்.
ம்.
போய் அந்த அதுக்கு பேர் என்ன, ஒரு பயாஸ்கோப்பு மாதிரி ஒன்று போடுவாங்க, ஃபிலிமை போடுவாங்கள்ல, அதுக்கு பேர் என்ன, ப்ரொஜெக்டர் மாதிரி போட்டுட்டு கொல்லத்தில் தமிழர்கள் வாழுகிற பகுதியில் போய் நின்று அந்த ஒரு மைதானத்தில் இதை போட்டு முதல்ல பிரபாகரன் படத்தை காமிப்பாங்க திரையில்.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ நான் பேசுவேன், இவருடைய தோளில் தான் தமிழ் ஈழம் கால் ஊன்றி நிற்கிறது,
ம்.
கூனி வளையவோ மேனி, கும்பிட்டு கால் பிடிக்கவோ கைகள், தீனி மகிழவோ வாழ்க்கை, தேடி முழக்கடா சங்கம் என்று முழங்குகிறவன் இவன்தான்.
ம்.
அடக்க முடியாத கடல் அலையின் பெருமுழக்கம் இவன். கோட்டு புலிக்குலம் வாழ குகையுண்டு, குருவிக்கு குடு மரத்தில் உண்டு, காட்டு வயற்புற நண்டுக்கு பொந்துண்டு, கஞ்சல் எலிக்கோர் குழியுண்டு, கோட்டை அமைத்து கொடியோடு வாழ்ந்த தமிழனுக்கு நாடில்லை என்ற குறையை தீர்க்க பிறந்த தலைவன் இவன்தான் அப்படின்னு பேசுவேன்.
பா. ம்.
அடுத்தது குட்டிமணி ஜெகன் தங்கத்துறையை பூட்ஸ் காலில் அந்த காட்சியை போடுவாங்க, அதை பற்றி பேசுவேன். தமிழீழ வரைபடத்தை போடுவாங்க, அதை பற்றி பேசுவேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எரிந்ததை போடுவாங்க, அதை பற்றி பேசுவேன். முடியும் போது கையில் இருக்கிறத கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த கேட்க வந்தாங்கல்ல, கையில் என்ன இருக்கோ அதை கொடுத்துருவாங்க.
ம். ம்.
இப்படி கொல்லம், புனலூர், ஆயிரநெல்லூர், பெங்களூர், பூனா, டெல்லி, கல்கட்டா, இந்தியாவில் தமிழர்கள் வாழும் பகுதி பூரா போய் பேசினேன்
ம். ம்.
ஒரு வருட காலம். அப்போ அந்த சஞ்சாரம்னு சொன்னது சரியாயிடுச்சு அப்படின்னு நினச்சேன்.
கரெக்ட்.
பிறகு திமுக தலைமை கழக சொற்பொழிவாளராகி சுற்றிக்கிட்டே இருக்கேன். கலைஞர்கிட்ட கல்யாணத்துக்கு தேதி கேட்டேன். ஆகஸ்ட் பதினேழு தந்துட்டாரு. அந்த ஜோசியருக்கு நினைவு வந்துச்சு, நன்றி உணர்ச்சியும் வந்துச்சு.
போய் பார்த்தீங்களா?
ஒரு பட்டு வேட்டியும் ஒரு பட்டு சட்டை துணியும் எடுத்துகிட்டு போய் கொடுத்து காணிக்க வச்சு காலில் விழுந்து கும்பிடலாமாங்கிற அளவுக்கு இப்படி சொன்னது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போனால் அவர் இல்லை, இறந்துட்டார். அது என் வாழ்க்கையில் இதான் இருக்குது. இதை ஆய்வு செய்கிற அறிவு எனக்கு இல்லை. ஆனால் இது நடந்துச்சு.
கூட்டங்களில் பேசுகிறதுக்கு முன்னாடி தயார்படுத்துவீங்களா?
தயார் பண்ணிவிடுவேன் பண்ணிவிடுவேன் தயார் இல்லாமல் போக மாட்டேன்.
பண்ணுங்க. ஓ, அருமை. எவ்வளோ காலம் பிடிக்கும்?
நேரம் எல்லா நேரத்தையும் அதுக்கே அர்ப்பணிச்சிருவேன்.
அருமை.
ஆமாம்.
ம்.
இப்போ நேற்று முன்தினம் மன்னார்குடி மன்னை இலக்கிய வட்டம் சார்பில் ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை பேச கூப்பிட்டாங்க. தமிழால் இணைவோம், தமிழனாய் நிமிர்வோம் அப்படின்னு தலைப்பு. அப்போ நான் சொன்னேன், ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த இடமெல்லாம் தமிழ்நாடு, சமயக்குறவர்கள் பாடிய திருத்தலங்கள் இருக்கிற இடமெல்லாம் தமிழ்நாடு. இன்றைக்கு தமிழர்களுக்கு உரிமையுள்ள திருவேங்கடம் என்கிற திருப்பதி தமிழர்கள் கையில் இல்லை. திண்ணப்பனை கண்ணப்பனாக்கிய காளத்திநாதன் அருள்பாலிக்கின்ற காளத்தி நம் கையில் இல்லை. சேரமான் பெருமாள் கொற்றமும் கோட்டையும் அகழியும் வைத்து ஆட்சி செய்த கொடுங்கலூர், அந்த இடம் தமிழர் கையில் இல்லை. மலைநாட்டு தலங்கள் மட்டும் பதிமூன்று இருக்கு கேரளாவில், ஒன்றும் தமிழ்நாட்டில் இல்லை இன்னைக்கு. திருவட்டாரம், திருப்பதி சாரம், திருவன்பரி சாரம் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. வேற எல்லாம் கேரளாவில் இருக்குது.
ஆமாம்,
தமிழ் இதெல்லாம் தமிழர்களுக்கு உரிமை உள்ளது. இதை மீட்பதற்கு வழி இல்லை. இனி பூகோளமே பலிபீடமாக மாறிவிட்டது நமக்கு. தேடுவதிலும் தமிழர்கள் தோற்று போனார்கள் அப்படின்ட்டு இந்த இந்த இப்படியே கொண்டு வந்து பேசி முடித்தேன். இது பேசணுன்னா தயார் பண்ணாமல் போக முடியாது.
உண்மை.
தயார் பண்ணுவேன். எவ்வளோ செய்தி சேகரிக்க முடியுமோ முடிச்சுட்டு கொஞ்சம் மெமரியில் ஏற்றிக்கிட்டு அதை மேடைக்கு போன பிறகு எனக்கு இந்த ஆடியன்ஸை பார்த்தா வந்துடும். தொடங்கும் பொழுதே சொல்கிறேன், மன்னா உலகில் மன்னிய மன்னார்குடியில் அப்படின்னு ஆரம்பிக்கிறேன்.
நல்ல குடும்பத் தலைவராக நீங்கள்?
மனைவியை திருப்திப்படுத்திய கணவன் இல்லை, பிள்ளைகளுக்கு நேரம் செலவழித்த அப்பா இல்லை, ஆனால் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றியவன்.
ம்,
அதில் எனக்கு ஒரு நிறைவு உண்டு. ஏன்னா பயணமே வாழ்க்கை ஆகிடும்.
கரெக்ட்.
அதில் ஒரு என்னில் குறை காணாத ஒரு மனைவி எனக்கு கிடைத்தாள்.
அருமை. ம், அதுதான் வரம்.
எந்த குறையும் காணோம்னா எனக்கு எதுவும் தெரியாது.
ம்.
நான் வங்கிக்கு போனதில்லை, மளிகை கடைக்கு போனதில்லை, மருத்துவமனைக்கு போனதில்லை, என் பிள்ளைகளை சேர்க்குற பள்ளிக்கூடத்துக்கு நான் போனதில்லை. எல்லா சுமையும் அவங்களே ஏற்றுக்கிடுவாங்க. என்கிட்ட எந்த குறையும் காண மாட்டாங்க. எனக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுறதுலையும் அவங்க ஒரு நாளும் தயங்கினதில்லை. ஏன்னா
உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் யாருக்காவது நன்றி சொல்லணுன்னா யாருக்கு சொல்லணும்னு நினைப்பீங்க?
என்னுடைய பேராசிரியர் தேனா மகாலிங்கத்துக்கு. ஏன்னா என்னை பட்டை தீட்டினது அவர் தான்.
அருமை.
என்னுடைய பயணத்தில் நான் ஒரு ஆளுக்கு நன்றி சொல்லணும்னா பேராசிரியர் இளம்பரை மணிமாறனுக்கு. அவங்களுக்கு நிகரான பேச்சாளர் தமிழ்நாட்டில் இல்லை. அவங்களுக்கு நன்றி சொல்லணும்னு. இது போக நான் இப்போ சொன்னேனே உங்கள் நண்பர், இந்த நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அதை தாண்டி என்னை அடையாளம் கண்டு அமெரிக்காவுக்கு வா, பஹ்ரீனுக்கு வான்னெல்லாம் அழைத்தவங்க அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி. ஏன்னா நான் நான் பிறந்த ஊருக்கும் என்னுடைய பயணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ம்.
அவங்களுக்கெல்லாம் நன்றி உள்ளவனாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி உங்களுடைய அனுபவங்கள்லாம் நம்முடைய ரசிகர்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு.
ரொம்ப நன்றி.